இன்றைக்கி சமையல் செஞ்சுக்கிட்டு மண்டைக்குள்ளே ஒரே யோசனை. அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த குளிரை கம்மி பண்ணுறதுக்கு எந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதுன்னு ஒரே யோசனை. வெயிலுக்கு சூரிய பகவான்ட்டு பேர் வச்சுட்டாங்க, நிலாவுக்கு சந்திர பகவான் பேர் வச்சுட்டாங்க, மழைக்கு வருண பகவான் பேர் வச்சுட்டாங்க, காற்றுக்கு வாயு பகவான் பேர் வச்சுட்டாங்க, நிலத்துக்கு பூமாதேவின்னு பேர் வச்சுட்டாங்க. அப்போ அந்த குளிருக்கு என்ன பகவான்கிட்ட வேண்டிக்கிறதுன்னு தான் ஒரே யோசனையாக இருந்துச்சு. அப்புறம் நானே கண்டுபிடிச்சிட்டேன். சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது அந்த புத்தகத்திலலாம் இருக்குல்ல குளிர்ந்த காற்றுன்ட்டு, அப்போ வாயு பகவான்கிட்ட தான் ரெக்வஸ்ட் பண்ணி குளிரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்க சொல்லணும். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துட்டேன். வாசல் கூட்டுறது, மாட்டு தொழுவத்தை க்ளீன் பண்ணுறது, ஆட்டுக்குட்டிக்கிட்ட சாணி வாருறது அப்படின்னே பொழுது போயிடுச்சு. அதனால் ஒரு பக்கம் சாதத்துக்கு ஒலை வச்சு விட்டுட்டு அப்படியே ம தமிழ் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுக்கிட்டேன். நான் ரொம்ப நாள் கழித்து ஒரு ரங்கோலி கோலம் போட்டிருக்கேன். இது வந்து மாட்டு தொழுவத்துக்கு முன்னாடி போடுற தமிழ் கோலம். ரங்கோலி கோலம் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாமா? ஏதோ அப்படி எனக்கு தெரிஞ்சதை போட்டு விட்ருக்கேன். நான் கூட வராது வராதுன்னு நினச்சி விட்டுட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நல்லாவே வந்துருந்துச்சு. அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல் பருப்பு குழம்பு சாதமும் தான் செஞ்சுருந்தேன் விறகு அடுப்பில். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதாவது இந்த வீடியோ ஏதோ அப்படி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புள்ள பொழைச்சிக்கிட்டுன்ட்டு மறக்காமல் லைக் பண்ணி விட்ருங்க.